வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா மீண்டும் சரிவில் சந்திச்சிருக்கு. இந்த சரிவுக்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது உலக சந்தையில் தங்கத்தோட விலை கடுமையாக சரிஞ்சிட்டு இருக்கிறதுனால இதோட தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலையும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை இன்று மட்டும் இல்லாமல் இந்த வாரம் முழுவதுமே சரிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு கிராம் வெள்ளியோட விலை நேற்று 92 ரூபாய் வந்தது, 1 ரூபாய் விலை சரிஞ்சு 91 ரூபாவாக இருக்கு. 8 கிராம் 736 இருந்தது, 8 ரூபாய் விலை சரிஞ்சு 728 இருக்கு. இதே வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு நம்மளுக்கு என்ன இருக்குன்னா வெள்ளியோட விலை 1000 ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுறது. மேலும் எந்த ரேஞ்சில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 94,000லேருந்து 80,500 அப்படிங்கிற ரேஞ்சில் வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் இருக்க போது. இதே வேலை 24 தங்கம் ஒரு கிராம் 7,304 இருந்தது, 28 ரூபாய் விலை சரிஞ்சு 7,277 இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 58,432 இருந்தது, 224 ரூபாய் விலை சரிஞ்சு 58,216 இருக்குது. நம்மளுக்கு என்ன இருக்குன்னா வந்து 224 ரூபாய் விலை சரிவில் காணப்படுறது. மேலும் சரியதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா 58,000 இருக்குது. 60,500லேருந்து குறைஞ்சபட்சமாக நம்மளுக்கு 53,650 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்குது. 22 தங்கம் ஒரு கிராம் 6,695 இருந்தது, 24 ரூபாய் விலை சரிஞ்சு 6,670 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 53,560 இருந்தது, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 192 ரூபாய் விலை சரிஞ்சு 53,360 காணப்படுது. இதுலேயும் மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ 53,000 இருக்கிறது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 54,500 வந்து குறைஞ்சபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 47,980 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து 88% இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க. இதே வேளை நம்ம இன்னும் முக்கியமான விஷயங்கள் பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா இந்திய பங்குச்சந்தை மட்டும் இல்லாமல் அமெரிக்காவோட பங்குச்சந்தையும் நல்ல ஏற்றம் கொண்டு வருது. இது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தைகள் ஏற்றம் பெறப்போ பொருளாதார நிலைமை மேம்படும். இதனால என்ன ஆக போகுதுன்னா வந்து பங்குச்சந்தையில் முதலீடுகள் இன்க்ரீஸ் ஆகிறப்போ நம்மளுக்கு வந்து தங்கம் வெள்ளியோட விலை சரியா போது. உலக சந்தையில் தங்கத்தின் விலை மீண்டும் சரிவில் காணப்படுகிறது. இது சரிவின் வேகம் தாக்கம் இந்த வாரத்தில் அதிகமாவதற்கான வாய்ப்புகளும் சொல்லும் சிறப்பாக உள்ளது. இதனால் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த வாரத்தை பொறுத்தவரை நமக்கு குறைந்தபட்சம் $30 ஒரு அவுன்ஸுக்கு அதிகபட்சம் $130 வரை சரிவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இப்படி சரியும் போது இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை பெரிய சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் இது உருவாக்கி கொடுக்கும். அதே போல் கடந்த 1.5 வாரங்களாகவே உலக சந்தையில் தங்கத்தின் விலை சரிவில் காணப்படுகிறது. அவ்வப்போது சிறு ஏற்றங்கள் காணப்பட்டாலும் ஏற்றத்தின் வேகம் தாக்கம் சரிவின் வேகத்தின் தாக்கத்தை விட மிக குறைவாக இருப்பதால் உலக சந்தையில் தங்கத்தின் விலையை சார்ந்து இந்தியாவில் தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளை இது உருவாக்கி கொடுத்துள்ளது.